சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா
சந்திரகலாதரா சர்வஜீவாதரா
சந்திரகலாதரா சர்வஜீவாதரா
அன்பாகவே உன் பாதம் பணிந்து கொண்டிருக்க நல்வரம் அருள்வா
அருள்வா
அருள்வா தேவா நமச்சிவாய நமக. ஓம் சத்தியாய நமக. முத்தொழிலுக்கும் முதல்வனாக விளங்கும் முக்கண்ணன் நெற்றிக்கண்ணிலே ஆறு நெருப்புகள் உருவாக பொறிகளாரும் சரவணமும் ஞானப்புல் இந்த சரவணப்பில விட அங்கே ஆம் ஆறு குழந்தைகளாகி கார்த்திகை பெண்களால் பாலூட்டி வளர்க்கப்பட்டு வருங்கள். அன்னை உமாதேவியின் அரவணைப்பால் ஒரு துருமாகி திருவிளையாடல் பல புரிந்து சிவனார்ந்த வருதிப்படி அமணர்களை சங்கரித்து அமரர்களை விடுவித்து ஞான சக்தியிடம் வேல் பெற்று கிரியசக்தி தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் வைத்து மனமுடித்து இச்சாசக்தி வள்ளிய மனம் புரிவேன். தணிகாசலத்தில் அமர்ந்துள்ளேன். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே நாரதமாமுனிவர் வந்து கொண்டிருக்கிறார். அன்னவரின் வருகை எதிர்பார்ப்போம்.
கொய்யா.
ஏய், என்று உள்ள சத்தம் கொய்யா கொய்யா.
இங்கு வேலன் வேடன் விருத்தனாக தோன்றி நடிக்க காட்டிக்கொண்டிருக்கும் வசீகரன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகின்றது.
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்பு சார்ந்த கிராமத்தாருக்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் அன்பிற்கும் பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் புதுக்குளத்தைச் சேர்ந்த அழகுராஜன் அவர்களுக்கும் எனது சார்பாகவும் கலை குடும்ப சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம்.
பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம்.
பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழ தானே இங்கு கடல் போல் கூட்டம். தேரில் முருகன் வரும் அழகே அழகாம், அதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழாம்.
தங்கத்தேரில் முருகன் வரும் அழகே அழகாம், அதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழாம்.
பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழ தானே இங்கு கடல் போல் கூட்டம். ஓங்கார வேலன் அவன் ஒளிமுகச் சிரிப்பு, அது உலகத்தையே கவர்ந்திருக்கும் அழகின் விரிப்பு.
ஓம்கார வேடனவன் ஒளிமுகச் சிரிப்பு, அது உலகத்தையே கவர்ந்திழுக்கும் அழகின் விரிப்பு.
பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேர் ஓட்டம்,
அதை பார்த்து மகிழத்தானே இங்கே கடல் போல் கூட்டம்.
பக்தர்கள் தோளில் எல்லாம் பால் காவடி, அடி பாடும் அவர் மனதில் எல்லாம் முருகன் சேவடி.
பக்தர்களின் தோளில் எல்லாம் பால் காவடி, ஆடி பாடும் அவர் மனதில் எல்லாம் முருகன் சேவடி.
காணாத காட்சி எல்லாம் பழனி மலையிலே.
வேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே.
அதை காண முடியுமா நமது இசையின் அழகிலே?
பார்வுகளும் பங்குனி தேரோட்டம்.
பழனியிலே இதை பார்த்து மகிழ தானே கடல் போல் கூட்டம். முருகா கந்தா கடம்பா சண்முகா சரவணா சடாட்சரா அடியே நாரதன்பான வணக்கங்கள். முருகா,
வருக வருக இசை மேதையே வருக, இசை பிரம்மமே வருக, திருலோக சஞ்சாரியே வீணாகார முத்தகரே, தாங்கள் நலம்தானே?
தாங்கள் இருக்கும் பொழுது நலத்துக்கு என்ன குறைவு முருகா?
யாம் இருக்க பயம் வேண்டாம். வந்தவரை வரவேற்பது வந்தமிழ்நாடு. அந்த வகையிலே நானும் உங்களை அன்போடு வரவேற்க ஆசைப்படுகிறேன்.
எல்லாம் தங்களுடைய ஆசீர்வாதம் முருகா.
இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே,
எனதன்பு புயல்வான தவயோகியே,
எனதன்பிற்குயர்வான தவயோகியே.
இனிதான சுரஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே மாமுனியே, மனிதாபிமானத்தை
கனிவான போதத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை
மதிப்போடு வரவேற்கும் அதியோகியே,
மதிப்போடு வரவேற்கும் தவயோகியே.
இனிதான குறையான இசை மேதையே, அகங்காரனின் குணம் கொள்கையை அழித்திடும் அல்லவரே, அரண்மாலையர் சுடர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே.
அகங்காரனி குறை கொள்கையை அகற்றிடும் வல்லவரே, அறம் மாலையர் மானுடர் அனைவருக்கும் உள்ளவரே.
நீரெங்கெல்லாம் சென்று
நாரதரே மாமுனியே நாரதரே, நீரெங்கெல்லாம் சென்றீர்,
நேராக எது கண்டீர்,
நீரெங்கெல்லாம் சென்றீர், நேராக
நிகழ்ந்தானே எனக்கிங்கு உரைத்திடுவீர்.
நிகர்ந்ததை எனக்கு இங்கு உரைத்திடுவீர்.
இனிதான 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 மகாமுனிவரே,
இதான
முருகா,
தாங்கள் எங்கெங்கு சென்றீர், ஏதேது கண்டீர், தாங்கள் வந்த நோக்கம்?
வேள்விமலை சாரலிலே திரைச்சோலை மத்தியிலே தங்களுக்கு ஒரு அழகிய கனியை கண்டேன் மைத்துனரே. கண்ட மாத்திரத்திலே கனியினுடைய மகத்துவத்தை தாங்களிடம் எடுத்துரைக்க ஓடோடி உங்களை நாடி வந்தேன்.
கண்டது கனி, பார்த்தது நாரத முனி.
ஆமாம், அடைய வேண்டும் சுப்பிரமணி.
இதுவே உங்களுடைய பணி.
நல்லது நடக்கட்டும்.
கவலை இல்லை இனி. ஏற்கனவே கொண்டு வந்த கனி, அதனால கிடைத்தது பழம் நீ என்ற படைவீடு.
கனி படைவீடு
இன்று கண்டு வந்த கனியினால சிறப்பான படைவீடு.
அதை விட சிறப்பான ஒரு சிறப்பு கிடைக்கப்படுகிறது. ஆமாம்,
ஆக கண்டு வந்த கனிக்கு சிறப்புகள் இருக்கிறதா?
இருக்கிறது மைத்துனரே.
கூறுங்கள்.
இதோ எடுத்துக் கூறுகிறேன். ஆனந்த பைரவி. மங்கனிக்கும் தேன்கதலி பங்கனிக்கும் மேல் இனிக்கும், மாங்கனிக்கும் தேன் கதளி பங்கனிக்கும் மேல் இனிக்கும், ஒரு பூங்கணிகை கண்டு மனோ புரிந்த முருகா, பூங்கனிகை கண்டு மனோ பூரித்தேன் முருகா முருகா முருகா.
மான்கணிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் முருகா, ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் குமரா. நான் கனிந்தேன் அக்கனியை கொய்யாமல் கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் குமரா குமரா. ஆ ஆ.
கொஞ்ச நாள் பொறுத்தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா. கொஞ்ச நாள் பொறுத்தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா.
கண்ணீரண்டில் போர் தொடுப்பார்
கண்ணீரண்டில் நிலவ தோற்கடிப்பா. காமாட்சி மீனாட்சி என்ன வேறு நான் அறிவேன்.
ஆச்சி மீனாட்சி என்ன வேணும் நான் அறிய,
கொஞ்ச நாள் பொறுத்தலைவா,
ஒரு வஞ்சி கோடி இங்கே வருவார்.
போடு ஒரு முட்டு போடு, ஒரு சரக்கு இருக்குது முறுக்கு இருக்குது விட்டு போடு. நாம் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை கட்டுப்பாடு. எத்தனை சபைகள் கண்டோம், எத்தனை எத்தனை சபைகள் கண்டோம்,
எத்தனை சபைகள் கண்டோம், எத்தனை எத்தனை கலைகள் கண்டோம்.
அத்தனையும் மிட்டு ஒரு மிட்டு போடு,
போடு
ஒரு மிட்டு போடு, ஒரு சரக்கு இருக்குது முறுக்கு இருக்குது விட்டு போடு.
ஏய் என்ன சாமி சரக்கு இருக்குன்றாரு?
தமிழ் சரக்கு முருகா.
சரக்கு இருக்காம முறுக்கு இருக்காம. சரி
மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலே நிற்கும்.
தென்கதலி
மேலே நிற்குமா இல்ல மேலே ஈ நிற்குமா நாரதரே?
அப்படி இல்லை, மேலே இனிக்கும்.
மேலே நிற்கும்,
இப்ப ஒட்டிக்காலி பிச்சு
ஆமா மச்சான்,
ஈ நிற்காது.
விட்டுறாப்ல.
ஆமா
பூங்கனியை கண்டு மனம் பூரித்தீர்கள், அக்கனியை இக்கணமே.
ஆமா ஐக்கணம்.
கணம் என்பது நொடி பொழுது.
ஆமா ஆமா ஆமா.
நொடி பொழுதுல அணைக்கணும். அணைத்தால் அனைத்தும் தருமா?
அனைத்தா அனத்தம் தராது, அனைத்தும் தரும்.
அனைத்தும் தரும்.
ஆமா,
நம்ம அணைக்கிற அணைப்புல நம்மளை காலம் பூரா நினைக்கணும்.
நினைக்கணும். அப்படிப்பட்ட அணைப்பு நீங்க தான் நினைக்கணும்.
அப்பேற்பட்ட கனி அந்த அளவுக்கு நம்ம உழைக்கணும்.
ஆமா, உழைக்கணும்.
ஆக அப்பேற்பட்ட கனி. ஸ்லாக்கியம் என்ன முனியே,
ஸ்லாக்கியம் என்ன முனியே,
ஸ்லாக்கியம் என்ன முனியே, கனியின் ஸ்லாக்கியம் என்ன முனியே,
ஸ்லாக்கியம் என்ன முனியே, கணியன் ஸ்லாக்கியம் என்ன முனியே.
மார்க்கத்தில் கண்ட கனி குற்றம்
மார்க்கத்தில் கண்ட கணிதன குற்ற
சாக்கியம் என்ன மொழியே, கனியின் சாக்கியம் என்ன மொழியே.
சுவை தரும் தேன் கனியே,
சுவை தரும் தேன் கனியே.
சுவை தரும் தேன் கனியே, அது சுவை தரும் தேன் கனியே.
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
கனிகை கனிகை.
நோக்கும் பொழுதே ஐம்புலன்கெல்லாம் செய்தற்கூடிய கனி. அந்த கனியை நீங்க எது நோக்குனீங்களா?
பார்த்தேன்ல, கண்ணால பார்த்தேன்.
கண்ணால பார்த்தீங்க, நோக்குனீங்களா?
ஆமா, நோக்கணும்னா என்ன கேட்குறீங்கன்னு புரியல.
அந்த கனியை நீங்க எது நோக்குனீங்களான்னு கேட்டேன்.
இல்லை இல்லை, நீங்க நோக்கினா தான் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். பார்த்துட்டு இருந்தது நான் தான்.
நீங்களும் நோக்கி நானும் நோக்கி நல்லா இருக்குமா?
அது நல்லா இருக்காதுல்ல.
நல்லா இருக்காது.
அது எப்படி உங்களுக்குன்னு பார்க்க,
மச்சினனும் நோக்கி மாமனும் நோக்கி நல்லாவா இருக்கும்?
அது நல்லா இருக்காது மச்சான்.
நோக்கும் பொழுதே ஐம்புலன்கெல்லாம் செய்தற்கூடிய கனி.
சுவை. ஆமாம் மச்சான்.
கண்ணால், காதால், நாசியால், நாவால்.
பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், சுவைக்கலாம்.
நாவால சுவைக்கலாம்.
ஆமாம், தாங்கள் சுவைத்தால் எப்படி நினைத்து பார்த்தேன்.
நீங்க சுவைச்சு பார்த்தீங்களா? எனக்கு மட்டும் உரியது.
ஆமாம், நினைக்கணும், அணைக்கணும்.
ஆக உள்ளத்தால் நினைச்ச உடனே அணைக்கணும், அணைச்ச உடனே நினைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்பேற்பட்ட கனி, அப்பேற்பட்ட கனி. பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி
கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், என் கோலத்தில் இனிமேல் எழில் வருமோ?
கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், என் கோலத்தில் இனிமேல் எழில் வருமோ?
கோலத்தில் ஒரு நாள்
பாலையில் ஒரு நாள் கொடி வரலாம்,
வாழையில் ஒரு நாள் கொடி வரலாம், உன் பார்வையில்
என் பார்வையில் இனிமேல் எழில் வருமோ? நிலவே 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 என்னிடம் மயங்காதே,
நீ இருக்கும் இடத்தில் நான் இல்லை,
மலரே என்னிடம் மயங்காதே நீ.
மயங்கும் வகையில் நான் இல்லை.
நிலவே நிலவே. பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வே.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையா,
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால்
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகை, பச்சை முட நெச்சல்.
கனியை பார்த்த உடனே பறவை இனங்கள்லாம் பறந்தோட காரணம்
எட்டாத உயரத்தில் கனி இருக்கிறது.
எட்டாத உயரம்.
மனம், வாக்கு, காயம் என்று சொல்லக்கூடிய இரு கனிகளுக்கும் எட்டாமல் எட்டாத உயரம் உங்களுக்கு மட்டும்தான் எட்டும்.
பச்சை இனங்களுக்கே எட்டாத உயரம்னா எனக்கு மட்டும் எட்டக்கூடிய கனியா? நான் ஏறுனா தாங்குமா?
அதெல்லாம் வலுவா இருக்கும். ம், ஆமா மச்சான், ஆமா மச்சான், ஆமா ஆமா ஆமா
பிடிச்சாலும் புளிய கும்பா பிடிச்சிருக்கேன். ஏன்னா நான் மலையில ஏறி இருக்கேன். மலையில ஏறக்கூடியவன். ஒரு நேரத்தில் மயிலில் ஏறி இருக்கேன், ஒரு நேரத்தில் கெடாவில் ஏறி இருக்கேன், ஒரு நேரத்தில் அவ்வை என்ற மூதாட்டிக்கு குனிய வச்சு ஏறி இருக்கேன்.
ஆமா. ஆமா, ரெண்டு ராத்திரி அந்த கிழவியை தூங்க விடாம சொல்லி தழுதானே.
தூங்க விடாம செஞ்சவன் நான்.
ஆமா, கருங்காலி கருங்காலி கட்டைக்கு நானாத கோடாலி, சிறுகதலி தண்டுக்கு நாளும் பெருங்காலில் காரணமை மிக்கின்ற காலையிடம் நான் தோற்றேன், ஈரரவு துஞ்சாது என் கண்கள் என்று சொன்னாலே.
ஆக அதெல்லாம் தாங்குச்சு. ம் அந்த இதெல்லாம் தாங்குச்சு.
ஆமா, தாங்கக்கூடிய கணிதான் சார், வலுவான கனி.
இந்த கனி தாங்கக்கூடிய கனியா? வலுவான கனி. பரவாயில்ல, எனக்காக பல சிரமப்பட்டு பார்த்து வந்திருக்கே.
சிரமப்பட்டு
சின்னஞ்சிறு மலர்
சின்னஞ்சிறுமலர்
பனியினில் நனைந்து
பணியில் நனைந்து
என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து,
சின்னஞ்சிறுமலர் பணியில் நனைந்து கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து
என்னை கொஞ்சம் வந்து முல்லை கொடியன கரங்களில் வளைந்து,
முல்லை கொடியன கரங்களில் வளைந்து
கரங்களில் வளைந்து
முத்து சரவண குறுநகை புரிந்து, குறுநகை புரிந்து நீ என்ன சொன்னாலும் கவிதை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் புதுமை, உன்னை என்னென்ன செய்தாலும் இனிமை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை.
ஆஹா
இளமை இனிமை.
எட்டாத கொம்பில் இருக்கும் கனியை,
கொம்பில் இருக்கும் கனியை
எப்படி கொய்திடலாம் இடலாம், எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டும் படிக்கிறேன்,
எட்டும் படிக்கிற
எட்டும் படிக்கிறேன், கும்பிட்டுள்ளதை பற்றி ஏறி பறித்திடலாம், ஏறி பறித்திடலாம்.
எட்டும் படிக்கிறண்டு இரண்டு கொம்புண்டு ஏறி பறிக்கணும்.
கொம்பு. ஆமா, நான் பார்க்கல மச்சான்.
நீங்க அந்த கொம்பை பார்த்தீங்களா?
நீங்க ஏதோ பிடிச்சா அப்புறம் நினைத்து பார்த்தேன்.
எப்படி
நீங்க பிடிச்சாருன்னா வலுவா இருக்கும்னு நினைச்சு பார்த்தேன், நான் பார்க்கல.
கொம்பை பார்க்காம எனக்கு எப்படி ஒரு கனியை பார்த்துட்டு வந்தீங்க?
ரொம்ப
இப்போ பாருங்க, ஒரு மரம்னா கிளை இருக்கும், கிளையில இலை இருக்கும், இலையில காம்பு இருக்கும், காம்புல தான் கனி இருக்கும்.
ஆமா. ஆ சரி. ஆ ஆ
நீங்க பார்த்துட்டு வந்தது காம்புல கனி இருக்கா இல்ல கனியில காம்பு இருக்கா?
ஆமாம், அதை நீங்கள் தான் நேராக போய் பார்க்கணும். கனியை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன்.
நீங்க பார்க்கல.
அது முழுமையெல்லாம் பார்க்கல. முழுமையாக நீங்கள் தான் போய் பார்க்கணும். பார்த்த இடத்துல கந்தார்ப்பணம் என்று சொல்லிவிட்டேன்.
ஏன் ஏன் அப்படி வைக்கப்படுறிய?
உங்களுக்குன்னு சொன்ன கனியை முழுமையாக பார்க்கலாமா? நம்ம வெக்கமெல்லாம் படல.
மசமாரி.
ஏன்னா எதுக்காக கேட்குறேன்னா, ஒரு நேரத்தில் 52 பொண்டாட்டி கட்டினவர் ஏதோ மச்சனனுக்கு பார்த்துட்டு வந்த கனியை நீங்கள் எதுவும் பார்த்துருப்பீங்களோன்ற என்ன.
ஆ ஆமாம், இல்லை அப்படிலாம் சிறப்பு அப்படிலாம் இல்லை, ரொம்ப பார்க்கல.
அப்போ நீங்கள் கொம்பை பார்க்கல. ஏன்னா ஒரு சில ஆளு கொம்பை பார்த்தேன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
கொம்பு இப்படி இருந்துச்சா இப்படி இருந்துச்சான்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமாம், ஆ அப்படிலாம் சொல்லக்கூடாதுல்ல.
கொம்பு இப்படி இருந்துச்சுன்னுவாங்க. கொம்பு இப்படி இருக்குமா?
ஆக தாங்கள் கண்டு வந்தது
இளையவளான சுந்தரவள்ளி பெண் பார்த்து வந்துள்ளேன் நினைவூட்டம் செய்வதற்காக.
சுந்தரவள்ளி.
ஆமா, சுதந்திரமா இருக்கா.
சுதந்திரமாக இருக்கிறாள். அவளை என்ன செய்ய வேண்டும்?
இப்படியே செல்லாமல் வேடுவராக உருமாறி சென்று திருமணம் முடிக்க வேண்டும். 8 வகை திருமணத்திலே காந்தரம் என்று சொல்லக்கூடிய கள வகை திருமணத்தை முடிக்க வேண்டும்.
காந்தர்வனும் கடிமணம் புரிய வேண்டும்.
ஆமா மைத்துனரே, கண்டிப்பா வருவேன் மச்சான், கண்டிப்பா வருவேன்.
திருமணத்துக்கு வருவே இல்லை? வருவீங்களா? ஏன்னா நீங்க உலகத்தை சுத்துற ஆளு, ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க, நன்மையை தேடி அலையக்கூடிய ஆளு.
ஆமா. ம். ஒருவேளை அழகராஜனை காசு கொடுத்தா பைக் எடுத்து கிளம்பி.
அப்படியெல்லாம் போகக்கூடிய ஆளு ஏன் திருமணத்தை மறந்துட்டீங்கன்னா என்ன செய்யறது?
இல்லை, கண்டிப்பா திருமணத்துக்கு நிச்சயம் வருவேன்.
என்ன கொண்டு வருவீங்க?
பாமாலை பாடி பூமாலை இரண்டு உங்களை காண மும்மாலையுடன் ஓடி வருவேன் மைத்துனரே.
பாமாலை கொண்டு பூமாலையோடு தங்களுக்கு புகழ் மாலையோடு காத்து கொண்டிருக்கிறேன்.
ம். எல்லாம் தங்களுடைய ஆசீர்வாதம் மைத்துனரே.
நாரதரே, திருமணத்துக்கு ஆக வேண்டிய வேலையை நீங்க முன்னாடி செய்யுங்க, நான் போய் பின்னாடி செய்கிறேன்.
ஆ ஆ சரி, அது உங்க வசதி, நான் பார்த்துக்கிறேன் மைத்துனர்.
எதை சொல்றேன்னா, கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய மூர்த்த கால் ஊன்ற வேலையை முன்னாடி இருந்து செய்யுங்க.
வேலையை சொல்றேன். சரி,
ஆக மொத்தத்தில் எனக்கு பள்ளம் பறிக்கிற வேலையை பாருங்க. பள்ளம் பறிங்க, குழிய தோண்டுங்க, குழிய தோண்டுங்க, ஆழமா தோண்டிடாதீங்க.
அப்படிலாம் இல்லை மைத்துனரே, எல்லாம் தங்களுடைய ஆசீர்வாதம்.
சென்று வருகிறேன்.
சென்று வாருங்கள். பழைய பாட்டா போடுவோமா? நித்தம் நித்தம் மாறுகின்றது தமிழ்.